Hello good morning friends, வாங்க இன்றைக்கி நம்ம எம்வி பிளாக்ஸ் ஆஃப் Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது சூப்பரான டேஸ்டியான எம்மியான ஒரு செவன் கப் கேக்கு தாங்க. செவன் கப் கேக்குன்னு சொல்லலாம், பர்ஃபின்னு சொல்லலாம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருள் பார்க்கலாங்களா? பாருங்களேன். ஒரு கே நான் இன்றைக்கி கேக் டின்னவே எடுத்து க்ரீஸ் பண்ணி வச்சுட்டேங்க, நெய் போட்டு. பிளேட்டில் போடாமல் சரி இதில் போட்டுக்கலான்ட்டு. பாருங்கள், ஒரு டம்ளர் நெய் எடுத்திருக்கேங்க. இந்த டம்ளரால் எடுத்திருக்கேன். எல்லா பொருளுமே இந்த டம்ளரில் தான் அளந்திருக்கேன். ஒரு டம்ளர் நெய், தேங்காய் துருவல் வந்துட்டு ஒரு டம்ளர் எடுத்து துருவி வச்சுருக்கேன். ஒயிட் பார்ட்டு மட்டுங்க, ப்ரௌன் கலர் வரக்கூடாது. ரெண்டு டம்ளர் சர்க்கரைங்க, ஒரு டம்ளர் பால், ஒரு டம்ளர் கலந்த நட்ஸுங்க. எல்லாம் கலந்துருக்கேன். அதாவது பூசணி விதை, தர்பூசணி விதை, சூரியகாந்தி விதை எல்லாம் கலந்தது ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். மெயினானது கடலை மாவுங்க, இது ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே அந்த நெய்யை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், அதே டம்ளரால் எல்லா பொருளையும் அளந்து எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ இந்த தேங்காய் துருவல் வந்து ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவலுங்க. டெசிகேட்டட் கோகோனட் தான் இதுக்கு பெஸ்ட்டுங்க. ஆனால் நம்ம ஃப்ரெஷ் து தேங்காய் துருவலும் போட்டுக்கலாம். அப்போவே சாப்பிட்டு தீத்துற மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லைங்க. நம்ம ஒரு பத்து நாள் இருபது நாள் ஸ்டோர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் அதை ட்ரையாக வறுத்து தான் போட்டுக்கணும். அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும், சரிங்களா? அதுக்காக தான் அந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற தேங்காய் துருவலை வந்து பேனில் போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அப்படியே வறுத்து எடுக்கிறேங்க. க அந்த தேங்காய் துருவலோட கலரும் மாறிடக்கூடாதுங்க. அந்த ஈரப்பதம் மட்டும்தான் போகணும், கலர் மாறக்கூடாது. அந்த அளவுக்கு அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு பொறுமையாக வறுத்து எடுத்துடலாங்க. எடுத்து வச்சுட்டு இப்போ அதே பேனில் அந்த கடலை மாவை எடுத்து கொட்டியாச்சுங்க. கடலை மாவை போட்டுக்கிட்டு அந்த கட்டியெல்லாம் இல்லாமல் அதே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. எல்லாமே ஃபுல் ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு பொறுமையாக அந்த கடலை மாவை வறுத்து விடணுங்க. கட்டி இல்லாமல் அப்படியே தேய்ச்சி தேய்ச்சி வறுத்து எடுத்து அந்த கடலை மாவு ஸ்மெல் நல்லா வரும். இப்போ என்ன பண்ணோம், அந்த ரெண்டு டம்ளர் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து போடுங்க. அதையும் போட்டு சர்க்கரையும் கடலை மாவையும் சேர்த்து அப்படியே கிளறி எடுங்க. கிளறிட்டே இருங்க. அப்படியே பொறுமையாக எல்லாம் ஈவனாக கலந்து வரணும். கடலை மாவும் சர்க்கரையும் ஈவனாக கலந்து வருங்க. இப்போ நல்லா கலந்து வந்துருச்சுங்களா? இப்போ என்ன பண்ணுறோன்னா, பால் ஒரு டம்ளர் வச்சுருந்த பாலை எடுத்து ஊற்றி அதையும் கிளறணுங்க. அப்படியே எல்லாத்தையும் சேர்த்து கலக்கும்போது சர்க்கரையும் கலந்து வருதா, அப்படியே கலர் அப்படியே பாருங்களேன். கலக்கும் போது நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும். இது எல்லாமே நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொறுமையாக கிளறுங்க. சீக்கிரமாகவும் செஞ்சிடலாங்க. ஆனால் கிளறும் போது மட்டும் இந்த பாருங்கள், கட்டியெல்லாம் உழுகுன்னு பயப்பட வேண்டாம். அப்படியே கிளறிட்டே இருங்க. நல்லா எல்லாம் ஒன்றா சேர்ந்து கலக்கணுங்க. மாவு, சர்க்கரை, பால் எல்லாமே. இதுக்கு வந்துட்டுங்க நார்மலாக இந்த செவன் கப் கேக்குனாவே என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கப் கடலை மாவுக்கு வந்துட்டு மூணு கப்பு சர்க்கரை போடுவாங்கங்க. அது ஸ்வீட் ரொம்ப அதிகமாக இருக்கும், திகட்டுங்க. உங்களுக்கு வேணால் நீங்கள் மூணு கப்பு போட்டுக்கலாங்க.
நான் ரெண்டு கப்பு தான் போட்டுட்டேன். நார்மலான ஸ்வீட் கரெக்டாக இருக்குங்க, திகட்டாது. அதுக்காக பாருங்கள், இப்போ இந்த தேங்காய் துருவல் வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தேங்காய் துருவலையும் எடுத்து போட்டுக்குங்க. போட்டுட்டு அப்படியே கிளறி விடுங்க. கைவிடாமல் அப்படியே பொறுமையாக கிளறிட்டே இருங்க. இதுக்கு வந்து நான்ஸ்டிக் பேன் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் நான்ஸ்டிக் இல்லைனாலும் அடிகனம் கெட்டியாக உள்ள பாத்திரத்தை வச்சு யூஸ் பண்ணலாம். இரும்பு வாணல், இண்டாலியம் வாணல் கெட்டியாக இருக்கும் பாருங்கள், அந்தமாரி வாணல் அதெல்லாம் வச்சு அதில் செய்யலாம் தாராளமாக. சரிங்களா? இப்போ நம்ம நெய் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த நெய்யை எடுத்து ஊற்றிடுங்க. ஒரு டம்ளரையும் ஊற்றிட்டு அப்படியே கிளற ஆரம்பிங்க. எல்லாம் இப்போ வந்துடும், சேர்ந்து வருங்க. அவ்வளோ அப்படியே இந்த தேங்காய் பால், இந்த கடலை மாவு, சர்க்கரை இதெல்லாம் போட்டு நெய்யையும் போட்டு கிளறும்போது பார்த்திங்கன்னா அந்த அரோமா அவ்வளோ சூப்பராக வருதுங்க. அரோமா நல்ல ஒரு ஸ்மெல்லுங்க, சூப்பராக வருது. சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்தமாரி செஞ்சு பாருங்கள். சீக்கிரம், அதாவது சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். வீட்டில் உள்ள பொருள் தான், எல்லாத்து வீட்லேயுமே மேக்ஸிமம் உள்ள பொருள் தான். பாருங்கள், நட்ஸ் அடுத்தது எடுத்து போட்டோங்க. நட்ஸ் வந்து நம்மளோட ஆப்ஷன் தாங்க. நான் இதை போட்டிருக்கேன். நீங்கள் வந்து முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா எது வேணுமோ போட்டுக்கலாம். வேணும்னா போட்டுக்கலாம் நட்ஸு, இல்லைன்னா நீங்கள் நட்ஸை அவாய்ட் பண்ணிக்கவும் செஞ்சுக்கலாம். அது நம்மளோட சாய்ஸுங்க. போட்டு அப்படியே கிளறி எடுங்க. கிட்டத்தட்ட வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், இப்படியே கிளறும்போது நம்ம ஸ்பேடோடையே சேர்த்து சுற்றி வருதுங்க. பேனில் ஒட்டாமல் எந்த அளவு வருது பாருங்கள். இதுதான் பதம், கரெக்டான பதங்க. இப்போ நம்ம க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் எடுத்து நம்ம இந்த இதை அப்படியே போட்டுட்டு ஆற விட்டு கட் பண்ணி எடுக்கலாங்க. சூப்பரான ஒரு அரோமாங்க. நல்லா செவன் கப் கேக்கு, பர்ஃபி எப்படி வேணாலும் சொல்லலாம், ஸ்வீட்டு அவ்வளோ நல்லா இருக்குங்க. எடுத்து அந்த டின்னில் அப்படியே கொட்டிடுங்க. பிளேட்டாக இருந்ததுன்னா எடுத்து தடார்னு ச கொட்டிடலாம் ஈஸியாக. இது வந்து கேக் டின்னை நான் வச்சங்காட்டிக்கு கீழே சிந்துமோன்னு பயந்துட்டு கொஞ்சம் பொறுமையாக போட்டுட்ருக்கேங்க. போட்டு விட்டு ஈவனாக அதை வந்து பரப்பி விட்டுட்டு அமுத்தி விட்டுடுங்க. ஒரு குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரமாவது ஆகுங்க ஆறுறதுக்கு. ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம பீஸ் போட்டு எடுத்து சாப்பிட்லாங்க. சூப்பரான செவன் கப் கேக்கு ரெடி ஆயிடுச்சுங்க, பர்ஃபி. சரிங்களா? இதில் வச்சு அந்த இதை வச்சு அப்படியே தேய்ச்சி விடுங்க, அமுத்தி விடுங்க ஈவனாக எல்லாத்தையும் அமுத்தி விட்டுட்டிங்கன்னா பாருங்கள், நெய் நல்லா பிரிஞ்சு வந்துச்சுங்க. அவ்வளோ ஷைனிங்காக நல்லாயிருக்கு. இதுக்கு நம்ம எந்த ஒரு ஃபுட் கலரும் ஆட் பண்ணலைங்க. இப்படியே நீங்கள் செஞ்சு ஆற வச்சு பீஸ் போடலாங்க. ஒரு பாதி பதம் ஒரு ஒரு மணி நேரம் கழித்து என்ன பண்ணுறீங்க, லேசாக கீரல் போட்டு வச்சிட்டோன்னு வைங்களேன், நம்ம ஈஸியாக பீசஸ் எடுத்துக்கலாம். அதனால் நான் கொஞ்சம் நேரம் கழித்து அந்த பீஸ் போட்டுடலான்ட்டு இருக்கேங்க. இது வந்து மேலே ஃப்ரீயாக இருக்கிறது பார்க்க ஒரு மாதிரி இருக்குன்னு ட்ரை கிரேப்ஸ் எடுத்து ஒரு அஞ்சாறு எடுத்து நான் வச்சு விட்டேங்க. பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்கேன்னு எடுத்து வச்சு விட்டேன். வச்சு விட்டுட்டு அப்படியே கத்தியை வச்சு லேசாக கோடு போட்ட மாரி கட் பண்ணி விட்டுட்டேங்க. அப்போ நம்ம ஆறுனதுக்கப்புறம் ஈஸியாக எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு பொறுமையாக அதை போட்டு விட்டேன். ட்ரேயாக இருந்ததுன்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்குங்க. இதை நான் கேக் டின்னில் போட்டவங்க வச்சு கொஞ்சம் இதாக இருக்குது. நீங்கள் ட்ரேலேயே போட்டுக்கோங்க, இந்த மாதிரி கேக் டின்னில் போடாதீங்க.
சரிங்களா? பாருங்களேன், அப்படி பீஸ் எடுத்தோன்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நான் ஒரு பீஸ் சாப்பிட்டுட்டேன், அவ்வளோ நல்லா இருக்குது டேஸ்ட்டாக. நீங்களும் இதேமாரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நம்ம வீட்டில் இந்தமாரி நம்மளே செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கும் வந்து ரொம்ப ஆசையாக இருக்கும், நம்மளுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோன்னு ஒரு சந்தோஷம். அது குழந்தைங்களுக்கும் வந்து கடையில் போய் வாங்காமல் நம்ம வீட்டில் அம்மா செஞ்சுருக்காங்களேன்னு எடுத்து அது சாப்பிடும்போது அதுங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். அப்படி ஸ்நாக்ஸு எல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு கூட அதை எடுத்துகிட்டு போவாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷன் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் எடுத்த அந்த கடலை மாவுக்கு இந்த அளவுக்கு தாங்க வந்தது. ஏன்னா நான் கொஞ்சம் குட்டி டம்ளரில் தானே செஞ்சேன், இந்த அளவு தான் வந்தது. நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு இந்த அளவை வந்து அப்படியே எதில் எடுக்கிறீங்களோ அந்த மெஷர்மெண்ட்டவே எல்லாத்துக்கும் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. Okay, thank you.